ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருநெடுந்தாண்டகம் 11வது பாசுரம். இப்பாசுரத்திலிருந்து துவங்கி வருகின்ற 10 பாசுரங்கள் தலைவனை பிரிந்த தலைவியின் ஆற்றாமையை கண்டதாய் இறங்கி கூறியவை. அதாவது பரகாலனாகியாய் பெருமானுடைய பிரிவை ஆற்றாது வருந்துகின்ற அந்த பெண்ணினுடைய தாய் என்ன சொல்லியிருப்பாள் அப்படிங்கிறது தான் இந்த பாசுரம். இந்த 10 பாசுரம் அப்படி இருக்க போகிறது. 11லேருந்து 20 பாசுரம் வரை. இது முதல் பாசுரம். பட்டுடுக்கும் மயர்த்திறங்கும் பாவை பேணாள் பனிநெடுங்கண்ணீர் ததும்ப பள்ளி கொள்ளாள் எட்டுணை போதும் என் குடங்கால் இருக்க இல்லாள் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும் மட்டுவிக்கு மணிவண்டு முரலும் கூந்தல் மடமானை இது செய்தார் தம்மை மெய்யே கட்டிவிச்சு சொல் என்ன சொன்னாள் நங்காய் கடல் வண்ணர் இது செய்தார் காப்பார் யாரே. பட்டுடுக்கும் அயர்த்திறங்கும் பாவை பேணாள் பனிநெடுங்கண்ணீர் ததும்ப பள்ளி கொள்ளாள் எட்டுணை போதும் என் குடங்கால் இருக்க இல்லாள் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும் மட்டுவிக்கு மணிவண்டு முரலும் கூந்தல் மடமானை இது செய்தார் தம்மை மெய்யே கட்டிவிச்சு சொல் என்ன சொன்னாள் நங்காய் கடல் வண்ணர் இது செய்தார் காப்பார் யாரே. கடைசியில் சொல்கிறா பாருங்க, கட்டி வச்சுட்ட கூப்பிட்டு கேட்குறான், இந்த என்னுடைய பெண் இவ்வாறாக அவதியில் இருக்கிறாள், நீ சொல்லு, என்ன உண்மையை சொல் அப்படிங்கிறதுக்கு அவ சொல்கிறா, கடல் வண்ணர் இது செய்தார் காப்பார் யாரே அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். இப்போ என்ன சொல்கிறார் பாருங்க, பட்டுடுக்கும் பட்டுச்சேலையை அறையில் உடுத்தி கொள்கிறாள், அயர்த்திறங்கும் மோகித்து வருத்தத்தோடு நிற்கிறாள். அயர்த்தனா மோகம், மயங்கி விழுதல், என்ன செய்யறதுன்னு தெரியாமல் நிற்கிறது. பட்டுடுக்கும் மயர்த்திறங்கும் பாவை பேணாள். பாவைன்னா ஒரு பொம்மையை சொல்கிறார், மரப்பாச்சியை சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கலாம். அந்த மரப்பாச்சிக்கு சின்ன ட்ரெஸ் எல்லாம் போடுவா, விளையாடுவா. சின்ன குழந்தை, அவ்வளோ சின்ன குழந்தை. அந்த விளையாட்டு பொருட்களோடும் அவைகளோடு விளையாடுவதும் இல்லை இவள், அதற்கு ஆசைப்படுவதும் இல்லை. பட்டுடுக்கும் மயர்த்திறங்கும் பாவை பேணாள் பனிநெடுங்கண்ணீர் ததும்ப பள்ளி கொள்ளாள். பனிநெடுங்கண்ணீர் குளிர்ந்து நீண்ட கண்கள், குளிர்ச்சியாக இருக்குது, நீண்ட கண்கள், அதில் எப்போதுமே தண்ணீர் இருக்குது, கண்ணீர் இருக்குது. பள்ளி கொள்ளாள் எப்படி பனிநெடுங்கண்ணீர் ததும்ப பள்ளி கொள்ளாள் எட்டுணை போதும்.
இந்த எத்துணை போதும் எட்டுணை போதும் பள்ளி கொள்ளாள். இப்படி பனிநெடுங் கண்ணீர் ததும்ப எட்டுணை போதும் பள்ளி கொள்ளாள். ஒரு துளி நேரமாவது தூங்குவதில்லை. அதுக்கப்புறம் எட்டுணை போதும் என் குடங்கால் இருக்க இல்லாள். எட்டுணைனா எள் துணை அப்படின்னு ஒரு சின்ன நேரம் கூட, எள் எவ்வளோ சின்னதோ அது மாதிரி. எட்டுணை போதும் என் குடங்கால் இருக்க இல்லாள். என்னோட மடியில் உட்கார மாட்டேங்கிறா வேற, புரிஞ்சுதா? இதான் இந்த பொண்ணோட நிலைமை. பட்டுடுக்கும் மயர்த்திறங்கும் பாவை பேணாள் பனிநெடுங் கண்ணீர் ததும்ப பள்ளி கொள்ளாள் எட்டுணை போதும் என் குடங்கால் இருக்க இல்லாள் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும். உண்மையாக என்ன சொல்கிறா? எம்பெருமானுடைய திருவரங்கம் எங்கே இருக்கிறது அப்படின்னு சொல்கிறா. ஸ்ரீரங்க க்ஷேத்திரம், ஸ்ரீரங்க திவ்ய தேசம் எங்கே அப்படின்னு கேட்குறான். எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும். நேரம் அர்த்தமாகுது நமக்கு. மட்டுவிக்கு மணிவண்டு முரலும் கூந்தல் மடமானை இது செய்தார் தம்மை. இந்த மணிவண்டு சின்ன வண்டுகள்லாம் இருக்கும் இல்லையோ, அவங்களெல்லாம் மட்டுவிக்கி தேனை அறிந்து விட்டு முரலும் ரீங்காரம் செய்கின்ற கூந்தலை உடைய மடமான இப்பெண்ணை, மடமானை அழகிய மான் போன்ற இந்த பெண் பிள்ளையை இது செய்தார், இந்த நிலைமைக்கு கொண்டு போனவர் யார்? இது செய்தார் தம்மை. அர்த்தமாக இருந்தா மட்டுவிக்கு மணிவண்டு முரலும் கூந்தல் மடமானை இது செய்தார் தம்மை. அதாவது தேனை அறிந்துவிட்டு வண்டுகள் ரீங்காரம் செய்கின்ற கூந்தலை உடைய மானை போன்ற இந்த பெண்ணை இவ்வாறு செய்தவர் யார் அப்படின்னு மெய்யே உண்மையாக கட்டுவீச்சு மெய்யே சொல். கட்டுவீச்சே குறி சொல்கிறவளை கூப்பிட்டு கேட்குறாவா, இந்த மாதிரி இந்த என்னோடய பெண் இப்படி இருக்கா, இதற்கு காரணம் யார், இதை உண்டு பண்ணினவன் யார் என்பதை கட்டுவிச்சு மெய்யே சொல், உண்மையை சொல். சாதாரணமாக குறி சொல்கிறவன்லாம் நம்ம திருப்திக்காக ஏதாவது சொல்லிவிடுவான், அதில் சில சமயம் உண்மையும் இருக்காது. ஆனால் இவ ஸ்பெசிஃபிக்காக அம்மா சொல்கிறா, இது கட்டி வச்சுட்ட பேசுகிற பாசுரம், குறி சொல்கிறவாள்கிட்ட பேசுகிற பாசுரம். அம்மா நீ வந்து உண்மையாகவே சொல்லு, என்னுடைய பெண்ணின் இந்த நிலைமைக்கு காரணம் யார், என்ன மெய்யே கட்டி வச்சு சொல் என்ன அப்படின்னு அம்மா சொன்னாள். கட்டி வச்சு சொல்கிறான். நங்காய் கடல் வண்ணர் இது செய்தான். எனக்கு தெரிஞ்சு போயிட்டேன்னா நங்காய் பெண்ணே அப்படின்னு அம்மாட்ட சொல்கிறான். கடல் வண்ணர் இது செய்தார், கடல் போன்ற நீல நிறத்தை கூட எம்பெருமான் தான் இது செய்தார். காப்பார் யாரே, யார் காப்பாற்றப் போகிறார்? சாதாரணமாக ரட்சகனே பெருமான் தான், அவனே இப்படி செஞ்சுட்டான்னா இவனை இன்னும் யார் இவளை இன்னும் யார் காப்பாற்ற முடியும்?
இதனை பரிகரிக்க வல்லவர் யார்? இதுக்கு பரிகாரமாக யாரை சொல்ல முடியும் அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். நல்லா கற்பனை பண்ணிக்கோங்க. தாயார் கட்டுவீச்சிக்கிட்ட குறி சொல்கிறவள்கிட்ட என்னுடைய பெண் இவ்வாறாகெல்லாம் செய்கிறாள், இதற்கு காரணமான ஆசாமி யார் அப்படின்னு கேட்குறதுக்கு கடல் மன்னர் இது செய்தார், காப்பார் யாரே, யாரால் தான் இப்பெண்ணை காப்பாற்ற முடியும் அப்படின்னு முடிக்கிறார் இந்த பாசுரத்தை. படிக்கலாமா? பட்டுடுக்கும் மயர்த்திறங்கும் பாவை பேணாள் பனிநெடுங் கண்ணீர் ததும்ப பள்ளி கொள்ளாள் எட்டுணை போதும் என் குடங்கால் இருக்ககில்லாள் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும் மட்டுவிக்கு மணிவண்டு முரலும் கூந்தல் மடமானை இது செய்தார் தம்மை மெய்யே கட்டுவிச்சு சொல் என்ன சொன்னாள் நங்காய் கடல் பண்ணர் இது செய்தார் காப்பார் யாரே மெய்யே கட்டுவிச்சு சொல் என்ன சொன்னாள் நங்காய் கடல் பண்ணர் இது செய்தார் காப்பார் யாரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.